வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. அனைவருக்கும் மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்தி தொலைக்காட்சி நிறுவனம் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோவை சாய்பாபா காலனியில் உள்ள சாய்பாபா கோவிலில் குவிந்த பாபாவின் பக்தர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு சாய்பாபா கோவிலில் குவிந்த பக்தர்கள் சாய்பாபாவை வணங்கி ஆசியும் அருளும் மகிழ்ச்சியும் பெற்று மகிழ்ந்தனர். திரண்டு வந்த பக்தர்களால் திருவிழா கோலம் பூண்டது சாய்பாபா கோவில். குழந்தை வரம் கேட்பவர்களுக்கு குழந்தையும் நோய் நொடியற்ற நல்வாழ்வையும் வழங்கி வரும் சாய்பாபாவிற்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்து வருகிறது. சென்ற வருடம் குழந்தை வரம் வேண்டி சாய்பாபாவிடம் வந்தோம். பாபாவின் கருணையால் இந்த வருடம் குழந்தையுடன் வந்துள்ளோம் என்று பக்தர்கள் பெருமிதம். பல்வேறு கோவில்களில் பக்தர்கள் தான் கடவுளுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். ஆனால் இந்த சாய்பாபா கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்பளிப்பாக பணம் வழங்குவார். ஆங்கில புத்தாண்டு தினத்தில் திரண்டு வந்து திவ்யமாக பாபாவை தரிசனம் செய்த அனைத்து பக்தர்களுக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கி மகிழ்ந்தது.
பாபாவை ராஜ அலங்காரத்தில் நேரில் கண்டு மகிழ்ந்து போற்றி வணங்கி வெளியே வந்த சாய்பாபாவின் பக்தர்கள் மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர். இறுதியில் சாய்பாபா கோவிலின் முக்கிய நிர்வாகிகள் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தனர்.
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்னைக்கு வந்து இந்த பு- ஆங்கில புத்தாண்டை ஒட்டி சாய்பாபா கோயிலுக்கு நாங்க வந்திருந்தோம். சாய்பாபா கோயில்ல பாத்தீங்க அப்படின்னா சிறப்பா வந்து எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு மக்களும் தரிசனத்துக்கு காத்திருக்காம அ- அழகா வந்து அஹ், ஒவ்வொரு லைனா அரேஞ்ச் பண்ணி சாமி தரிசனம் கொடுத்தாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகாவும் அற்புதமாவும் இருந்தது. இந்த புத்தாண்டு வந்து எல்லாருக்கும் நல்லபடியா அமைய என்னுடைய வாழ்த்துக்கள், சாய்பாபாவோட வாழ்த்துக்கள். நன்றி. Happy new year.
எனக்கு சாய்பாபா கோயில் வந்திருக்கோம். நல்லா சாய்பாபா. ஹாப்பி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிற நாங்க சாய் பாபா பாபா கோயில்னாலே எல்லாருக்கும் ரொம்ப விசேஷம் தான். நாங்க வந்தா என்ன பேசணும், பாபா கிட்ட என்ன கேட்கணும் சார், நாங்க மனசுக்கு அமைதியா ரொம்ப வந்துட்டோம். பாப்பாவோட இடத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் தோணவே தோணாது. எல்லாரும் இந்த வருஷம் சும்மா எல்லாரும் வந்திருக்கீங்க, எல்லாரும் நல்லா சந்தோஷமா அப்படின்னு சிறப்பா இந்த எல்லா வளத்தையும் அம்மாவோட அருளால நல்லா இருக்கும். நான் எல்லா அம்மா கிட்ட சந்தோஷமா நான் கேட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்.
Happy new year. நாங்க ரெகுலரா நியூ இயர் சாய்ராம் கோயில் வருவோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கும். டிராயிங் ரொம்ப பண்ணுவாங்க மெயினா. எல்லாமே ரொம்ப ஹாப்பியா இருக்கும். Thank you.
நாங்க எப்பவுமே பாபா கோயில் நியூ இயர் எங்களுக்கு பாபாவோட அருள் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எப்பவுமே பாபா தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Happy new year.
Thank you.
நாங்க எப்பவுமே பாபா கோயிலுக்கு வருவோம். எனக்கு பாபா கோயிலுக்கு வரதுன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நிம்மதியா ஒரு அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்கும். நியூ இயர் வந்துட்டு பாபாவோட அரசன்ல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே நியூ இயர் இருக்கும். லைஃப் லைஃப் அண்ட் this year ரொம்ப ஹாப்பியா, ப்ராஸ்பரஸா, வெல்த்தியா இருக்கணும். Very wish happy new year to everyone. Thank you.
Baba கோயிலுக்கு வந்து மிக சிறப்பாக நல்ல தரிசனம் கிடைச்சு, நல்ல விதமாக எல்லாருக்கும் வாய்ப்பு நல்லா.
நரசிம்மன். நாங்க இங்க சாய்பாபா இருந்து வரோம். ஸோ இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எடுத்து அடியெடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த வருஷம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியா சந்தோஷமா இருக்கு. பாபா கிட்ட வேண்ட வந்து பாபாவும் ரொம்ப ராஜ அலங்காரத்துல இருக்காரு. ஸோ பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா மனநிறைவா இருந்துச்சு. ஸோ பார்த்த உடனே எங்களுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, ஓகே இந்த இயர் வந்து நமக்கு பெஸ்டா இருக்க போகுது. ஸோ எல்லாருக்கும் happy new year.
Wish everybody a very happy and a prosperous new year. நாங்க கண்ணப்ப நகர்ல இருந்து வரோம். ஆஹ் நான் இந்த கோயிலுக்கு ஃபைவ் இயர்ஸ் மேல வந்துட்டேன். அஞ்சு வருஷமா பாபாவை நான் இவ்வளவு சிறப்பு பண்ணதே இல்லை. எனக்கு அத்தனை அழகா அதாவது ராஜ அலங்காரம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளோ என்னைக்கு அவரை பார்த்தப்போ அவரு அவருக்கு இருக்கிற அந்த ப்ராஸ்பரஸ், அந்த வெல்த் வந்து அப்படியே எனக்கு எங்களுக்கே கிடைச்ச அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. உங்க எல்லாருக்கும் very prosperous and happy. இங்க வந்து கிரௌட் மேனேஜ்மெண்ட் சூப்பரா இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் தௌசண்ட் பீப்புள் மேல இங்க வந்திருப்பாங்க. பட் அவ்வளவு க்ரௌடடா ஃபீல் ஆகாத அளவுக்கு ரொம்ப சிறப்பா க்ரௌட் மேனேஜ் பண்ணிருக்காங்க. எல்லாருமே ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸோட அத்தனை அழகா க்ரௌட மேனேஜ் பண்ணது ரொம்ப ஆஹ், குறிப்பிடத்தக்கதுன்னு நினைக்கிறேன். Again, very happy.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். அஹ் ஓம் சாய்ராம். நாங்க வருஷம் வருஷம் வந்து இந்த சாய்ராம் நாகசாய் இந்த அளவுக்கு காயின் வந்தாங்க. அஹ் சந்தோஷம். அதனால ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு இதெல்லாம் வந்து சாய்ராம் வருஷம் வருஷம் அனைவருக்கும் வந்து பயனடையும்.
ஓம் சாய்ராம். எல்லாரும் புத்தாண்டு வாழ்த்து. இங்க வரப்போ ரொம்ப ஹாப்பியா இருக்கும். காயின் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது பெரிய ஒரு Thank you Sairam.
Happy New Year Sairam. Sai happy new year. எல்லாருக்கும் நல்ல ஹெல்த், ப்ராஸ்பரிட்டி எல்லாமே கிடைக்கும். சாயோட பிளெஸிங்ஸ்க்காக எவ்ரி இயர் இங்க வர்றோம். நிறைய வருவாங்க. எல்லாரும் இன்னைக்கு ஹாப்பியா இயர் ஃபுல்லா எல்லாரும் ஹாப்பியா இருக்கும், ப்ராஸ்பரஸா இருக்கணும், வேர்ல்டு ஃபுல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கும். சாய்.
எப்படி இருக்காரு?
பாபா ரொம்ப அழகா இருக்காரு. ரொம்ப அந்த ஒயிட் கலர் வந்து நான் நினைக்கிறேன் வேர்ல்டு பீஸ்ஃபுல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த தடவை இந்த டெக்கரேஷன் பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகா இருக்காரு பாக்குறதுக்கு. அவன் மனசுக்கு திருப்தியா இருக்கு.
கோயிலுக்கு எப்படி கிரௌடு எப்படி வந்துட்டு இருக்குங்க?
க்ரௌட் வருஷம் வருஷம் ஜாஸ்தியா இருக்கு. டுவெல் ஓ கிளாக்லாம் நிறுத்திட்டு ஸ்டார்ட் பண்ண ஸ்டாப் பண்ண முடியல. சாயோட டிவோட்டிஸ் வருஷம் வருஷம் ஜாஸ்தியாயிட்டே போறாங்க. சாய் இசம் வந்து கிரியேட் ஆயிட்டு. ஓம் சாய்ராம், ஹாப்பி.
நான் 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 மால்தீவ்ஸ்ல இருந்து சமீபத்துல வந்து நியூ இயர் அதுமா எல்லாருமே வந்து ஸோ இந்த கோயில வந்து நான் புதுசா பார்க்கலாம்னு வந்தேன்.
ஹலோ,
உள்ள நிர்வாகம் பண்றவங்க எல்லாமே நீட்டா வந்துட்டு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. பிளஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸும் நல்லா இருக்கு. எல்லாரும் எல்லா டெக்கரேஷனும் சூப்பரா இருக்கு.
வீடியோ.
Happy new year. ரெண்டாயிரத்தி ஸ்ரீ சாய்ராம வணங்க வந்து மிக்க மகிழ்ச்சி. சாய்ராமோட அருள் என்னைக்கும் எங்களோட இருக்கணும். மிக்க நன்றி.
கோயிலுக்கு வந்திருக்கீங்க, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு? சாமி அலங்காரம் எப்படி இருந்தது?
நல்ல சூப்பரான அலங்காரம், நல்ல தரிசனம், சூப்பரா அலங்காரமும் இருக்கு, தரிசனமும் நல்லா இருந்துச்சு.
ஆ,
மிக்க மகிழ்ச்சி.
கூட்டம் எப்படி இருக்குங்க?
நல்ல கூட்டமும் இருந்துச்சு, நல்ல ஜகஜோதியான கூட்டமும் இருந்துச்சு. சாய்பாபாவோட அருளும் ஆசையும் எல்லாருக்கும் விளங்கும்.
திருப்தியா சாமி கும்பிட்டீங்களா?
நல்ல மன நிம்மதியோட சந்தோஷம்.
ஓகே சார், சொல்லுங்க, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் ராமநாதன். நாங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். இங்க முதல் முதலா ஆஹ், சாய்பாபா காலனிங்கிற இருக்கிற ஏரியால நம்ம சாய்பாபா பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு ரொம்ப ரஷ்ஷா இருக்குது. குழந்தைய வேணா வச்சிருக்கோம். கொஞ்சம் ரொம்ப வெயிலாவும் இருக்குது. ஆனா நம்ம முதல் வருஷத்துல முதல் நாள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஆஹ், வேண்டி கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். Thank you.
இது முதல் வருஷமா நீங்க வர்றது?
ஃபர்ஸ்ட் டைம் வரோம். இத்தனை வருஷத்துக்கு பாப்பா முதல் பிறந்து இப்பதான் வரோம்.
ஆ, குழந்தை என்ன குழந்தைங்க அது?
இது பெண் குழந்தை.
ஆ ஆ ஆ
இது பேர் மோக்ஷிதா. பாப்பாக்காக வேண்டுதல் வச்சிருந்தோம், அதுக்காக நிறைவேற்ற.
ஓ, இந்த கோயில்ல தான் வேண்டுதல் வச்சிருந்தீங்களா? ஓ, பாபா உங்களுக்கு அப்போ குழந்தை வரம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு நன்றி சொல்ல போறக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா. ஆமா.
ஓம் சாய்ராம். நாங்க பெங்களூர்ல இருந்து வந்திருக்கோம். ஆஹ் போன வருஷம் வந்து ஆஹ் நாங்க சாய்பாபா வேண்டிட்டு போயிருந்தோம், குழந்தை வரம் வேண்டி. இந்த வருஷம் வந்து குழந்தையோட வந்திருக்கோம், ரெண்டு குழந்தையோட வந்திருக்கோம். பிரார்த்தனை பண்ணிட்டு போயிருந்தோம். நல்லபடியா எங்களுக்கு குழந்தை பிறந்தது.
பாபாவுக்கு நன்றி சொல்றதுக்காக மறுபடியும் வந்திருக்கோம்.
ஆஹ் நாங்க
அதுவும் ஜனவரி ஒன்னாம் தேதி புது வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு ஆஹ் முதல் நாள் வந்தோம்.
ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் காலை வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் காலை முதல் ஆயிரக்கணக்கான மக்கள் நாகசாய் பாபாவை வந்து புத்தாண்டை முன்னிட்டு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். மதிய வேளை இப்போது அபிஷேகம் நடக்க இருக்கின்றது. அதற்கு பிறகு ஆரத்தி, மதிய ஆரத்தி நடக்க இருக்கிறது. காலை முதல் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பாபாவை புத்தாண்டு தரிசனம் செய்வது மகிழ்ச்சி அளிக்கிறது.
சார், வருஷம் வருஷம் புத்தாண்டு சரி, ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, ஒவ்வொரு நல்ல நாட்களில் இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. நாளுக்கு நாள் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு. இப்போ மதிய நேரம் காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சது, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கேன். எல்லோருக்கும் பத்து ரூபா பாபா படம், மூணு
பிரசாதங்கள் காலை ஐந்து மணிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது.
பிரசாதங்கள்.
பக்தர்கள் எல்லாம் எந்த விதமான ஒரு சிரமம் இன்றி போவதற்கு உண்டான வழிமுறைகளை வகுத்து இருக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் போலீஸை கேட்டுக்கொண்டபடி அவர்களும் நன்றாக எங்களுக்கு ஒத்துழைக்கிறார்கள். மக்கள் வருபவர்கள் மிகவும் ஒத்துழைக்கிறார்கள், அது எந்த வித சந்தேகமும் கிடையாது. மிகவும் மகிழ்ச்சியோடு போகிறார்கள். அது அது போலவே இந்த நிகழ்ச்சியானது சுமார் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக நடந்து வருகிறது. எங்களுடைய மூதாதையர், அதாவது எங்கள் ஃபாதர், எங்கள் இது ஹெரிடிட்டரி ட்ரஸ்டாக இருக்கிறதுனால ஒரு குடும்பத்தார் வந்து இதை ஆரம்பித்து வைத்தார்கள். ரொம்ப சொற்ப தொகையாக ஆரம்பித்தது. இன்று பாபாவின் கருணையால் ரூபாய் பத்து அளவு கொடுக்க வேண்டிய வசதி எங்களுக்கு கொடுத்திருக்கு. இதே வசதியும் பக்தர்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஒழிய நாங்கள் எந்த விதமான இதுவும் கிடையாது. எல்லாம் பக்தர்கள் காசு பக்தர்கள் போகிறது அவ்வாறு என்று வைத்துக் கொள்ளலாம். மேலும் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டன்றும் ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டன்றும் வருபவர்களுக்கு மகிழ்ச்சியாக செல்வதற்கு இந்த பணத்தை அவர்கள் பதினைஞ்சு வருடமாக இருபது வருடமாக நான் காத்து வருகிறேன் என்று சொல்கிறார்கள். அதை கேட்டு அறியும் போது எங்களுக்கு மகிழ்ச்சி தரும்.
இப்போ ட்ரஸ்ட் மூலமா பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான நன்மைகள்லாம் சார்?
ட்ரஸ்டில் நாங்கள் வந்துங்க மாதத்துக்கு நாற்பது பேருக்கு chronic patients, liver failure, lung failure, அப்புறம் ஹார்ட், இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் டைரக்டாக ஹாஸ்பிட்டல் பேரில் கொடுத்துட்ருக்கோங்க.
ஹார்ட்
அது இப்போ மூவாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கோம். ஆஃப்டர் கோவிட் கொஞ்சம் ஃபைனான்சியல் இது இருக்கிறனால வருஷத்துக்கு ஒரு இரநூறு குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு ஏற்பட்டிருக்கோங்க. இது தவிர ஒரு ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கோம். முன்னாடி ஃப்ரீயாக மருந்துகள் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து அன்னதானம் நான் ஸ்டாப்பாக நடந்துட்டு இருக்கு, பிரசாதங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். இது நைட்டு பத்து மணி வரை, ஒன்பதரை பத்து மணி வரை போயிட்டு இருக்கும் பிரசாதம்.
அந்த ஹோமியோபதிக்கு வந்து இப்போ ம- அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து இது பண்ண
வந்தால் தாராளம் ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரம்
டெய்லி ரெண்டு டாக்டர்ஸ் வர்றாங்க. அவங்க காலையில் ஒரு மூணு மணி நேரம் வந்து எல்லாம் பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு அவர் கேட்க வேண்டிய மருந்துகள் எல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுவோம்.
சார் ரெண்டு கல்யாண மண்டபம் வச்சிருக்கோம். அன்னதானத்துக்கு பணம் வாங்கிட்டு கல்யாண மண்டபத்துக்கு கொடுக்குறோம்.
ரெண்டு மண்டபம் பார்த்தீங்கன்னா ஏகவிஷயம் மண்டபம். ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம், நானூறு குழந்தைங்க படிக்கிறாங்க, முந்நூற்றம்பது நானூறு குழந்தைங்க. அவங்களுக்கு வேண்டிய அத்தனையும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். ஸ்கூல் நோட் புக்ஸ், அன்னதானம், சாப்பாடு, அப்புறம் செருப்பு அத்தனையும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருக்கோம். பாபா ட்ரஸ்ட்டில் எங்களுக்கு ஆக்சுவலாக யார்ட்டையும் பணம் கேட்கறது இல்லைங்க, கொடுத்தா வாங்கிக்கணும். பட் இதெல்லாம் ரெகுலராக நடந்துட்டு
மக்களோட மக்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்குது. மக்களுக்கு பாபா நல்லது செய்கிறார். பாபாவுக்காகவும் அவர் வருகிறார். நாங்களும் பாபாவுக்கு கோயிலுக்கு வருபவர்கள் என்ன செ- தி- திருப்திப்படுத்த வேண்டும் அந்த அளவு செய்வோம்.
சவுத் இந்தியாவில் ஏன்ஷியன்ட் டெம்பிள் பாபா இப்போ நூற்றி பத்து வருஷம் ஆச்சு சமாதியால், எண்பத்தி மூணாவது வருஷம் நடந்துச்சு.
நம்ம கோயிலோட இது வந்து எண்பத்தி மூன்று வருடங்கள்.
Ancient temple in South India.
Sir, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில பாபாவுடைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அவங்க கிட்ட பேட்டி கேட்கும் போது லாஸ்ட் இயர் வந்து குழந்தை வர வேணும்னு சொல்லி இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போனோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு குழந்தையோட வந்திருக்கோம், அது இந்த பாபா கொடுத்த கிஃப்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமாம் சார். குழந்தைங்களுக்காக, குழந்தை இல்லை, கல்யாணம் லேட் ஆகுது, வைத்தியத்தில் உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கவங்களுக்கு நாங்கள் இந்த விபூதியை கொடுக்குறோம். இதெல்லாம் அவங்க வந்துங்க.
விபூதி என்றது எங்களோட விபூதி எது என்றால், நாங்கள் துணி என்று அணையா அவருடைய சமாதி அணையா இது தீபம் வச்சிருக்கோம். அதுல வந்து போடுற குச்சிகள், ஒரு மூலிகை பொருள் மட்டும்தான் நாங்கள் போட முடியும், மற்ற எல்லாத்தையும் போடுறது. அதை எடுத்து ஜல்லிச்சு பண்ணி பவுடர் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சிருப்போம். அது கொடுப்போம். அதுதான் எங்கள் விபூதியை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ பாபா கிட்ட வந்து வேண்டும் வரம் கிடைக்குது அப்படின்னு நிறைவா நம்பலாம்.
கலியுகத்துல குரு பகவான்களுக்கு கொஞ்சம் பவர் அதிகங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஐயப்பன் ஆகட்டும், ஆஞ்சநேயர் ஆகட்டும், ராகவேந்திரா ஆகட்டும், விநாயகர் பெருமான் ஆகட்டும், சாய்பாபா ஆகட்டும், கலியுகத்துல குரு கடவுளுக்கு கொஞ்சம் அதிகமான பவர். அந்த வகையில் பாபா வந்து வந்தவங்களுடைய சுக துக்கங்களுக்கு கூட நிற்கிறார். அவங்கள சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டியது எங்களோட கடமை. அதை நாங்கள் செவ்வனே செய்யணும்.
இதுல வந்துங்க வந்து சொல்றவங்க நீங்க நீங்க உங்ககிட்ட சொன்ன மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க ஷேர் பண்ணும்போது எங்களுக்கு ஒரு ஒரு பூஸ்ட், உன்னி நல்லா
ஆ
பல பேர் எங்களுக்கு சொல்றாங்க,
உன்னி நல்லா செய்யணும் அப்படின்றது எங்களுடைய மனதுல படுது. நாங்கள் அந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்வோம்.
எவ்வளோ ஹெல்ப்புகள் பண்றோம், யார்கிட்டையும் சொல்ல முடியாது. யார்கிட்டையும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல பல பேர் உடம்பு சரியில்லைன்னு சொல்றாங்க, டைரக்டா செக் அனுப்பணும். டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் எல்லாருக்கும் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பேர் அதை மட்டும் இல்லைங்க, இங்க வரக்கூடியவர்கள் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ்.
பாகுபாடே கிடையாதுங்க இங்க. எல்லாருமே சர்வ மதத்திலும் வர்றாங்க. It's cosmopolitan temple.
Christians வந்து இத வந்து பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்திய பாபா கிட்ட அங்க வச்சு போட்டோ வைக்கிறாங்க. முஸ்லீம்ஸை பொறுத்தவரை நூற்றுக்கணக்கான முஸ்லீம் சாயங்காலம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வர்றாங்க, வந்து வேண்டிட்டு போறாங்க. இந்துக்களை பொறுத்தவரை எல்லோரும் வர்றாங்க.
ஸோ எல்லா மதத்துலேருந்து இந்த கோயில்.
அல்ல, it's cosmopolitan temple ஆக்சுவலா. எல்லா சர்வ மதத்திலும் வருவாங்க.
We don't differentiate any any caste. Caste creed differentiate பண்ணாரு. அதே மாதிரி ஏழை பணக்காரன் நாங்கள் பார்க்கல. நீங்க பாருங்க, அங்க ஏதாவது ரிச் பீப்புள், புவர் பீப்புள் ஏதாவது டிஃபரன்ஷியேட் பண்றோம் கிடையாது.
இல்ல ஸ்பெஷல் அல்ல, எல்லாரும் ஒரே தரிசனம் தான்.
காலையிலேருந்து நிற்கிறாங்க, ஒரு அவங்களா நிற்கிறாங்க, டிசிப்ளினா நிற்கிறாங்க, டிசிப்ளினா வராங்க, சாமி கும்பிட்றாங்க, பிரசாதத்தை வாங்குறாங்க, அந்த நோட்டு கொடுக்குறோம். அது கால காலம்
இத்தனை கூட்டத்துக்கு அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. நம்ம சும்மா அப்படி தள்ளி நில்லுங்க அப்படின்னு சொல்லலாம் ஒழிய மற்றபடி தள்ளு முள்ளெல்லாம் கிடையாது. அவங்க பாட்டில் வர்றாங்க.
நோயாளிகளுக்கு இப்போ நிதி உதவி பண்றதா அப்படின்னு சொல்றீங்களா? அது எந்த மாதிரி வந்து நீங்க செலக்ட் பண்றீங்க?
மெயினாக வந்துங்க கிட்னி ஃபெயிலியர்ஸ் மெயினாக கொடுக்கணும்.
ஃபெயிலியர்ஸ், கேன்சர் பேஷண்ட்ஸ்
ஏன்னா கிட்னி ஃபெயிலியர் வந்து ரொம்ப நாள் அவங்க கிட்னி கிடைக்கிறது, அவங்க டயாலிசிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கே நாங்கள் செக் கொடுத்துருவோம்.
ஸோ எந்த ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா
யாருக்கு இருந்தாலும் சரி அது ஹாஸ்பிட்டல் செக் கொடுத்தோம்.
எல்லாம் டைரக்டா ஹாஸ்பிட்டல் பேரே வச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
நிறைய ஈரோடு, சேலம், நாமக்கல், பொள்ளாச்சி எல்லாரும் வருவாங்க இங்கே.
கோயம்புத்தூரை பொறுத்தவரை ஈரோடு, திருப்பூர், பொள்ளாச்சியிலேருந்து வருதுங்க. ஏன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கிட்னி பேஷண்ட்ஸ் அதிகங்க, அப்புறம் டயாலிசிஸ் பேஷண்ட், அப்புறம் கேன்சர்.
சார், இது வரைக்கும் எவ்வளோ பேர் பயனாளர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
சார் அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லை, ஆயிரக்கணக்கான பேர்.
தெரியாது,
அதெல்லாம் நாங்கள் கணக்கு வைக்கிறோம். எது கொடுத்தாலும் வெளியில சொல்றது இல்லைங்க. சாய்பாபா ட்ரஸ்ட்டை பொறுத்தவரை யாருக்கிட்டையும் வெளியில நாங்கள் இது பண்றோம் அது பண்றோம் சொல்றது இல்லைங்க.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள், அவ்வளோதான்.
அந்த பெருமை நாங்கள் அடையிறது. வந்தவங்களுடைய ஒரு வாட்டி ஏற்கனவே சொன்னேன், சுக துக்கங்களுக்கு கூட நிற்கிறோம்.
சார் பொதுவான ஒரு கேள்வி சார். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்து மதத்தையும் இந்து கடவுள்களையும் வந்து அவமதிச்சு பேசுறாங்க. ஸோ அவங்களுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்?
சரி, நோ கமெண்ட்ஸ்.
அதை பத்தி நம்ம என்ன சொல்றது, நம்ம எல்லாமே ஒண்ணுன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். எப்படி தனியா பேசுறது? எல்லாரும் ஒண்ணுன்னு நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். அப்புறம் தனிப்பட்டு போய் பேசுறது.
இங்க அந்த பாகுபாடே இல்லைங்க. எங்களுக்கு முஸ்லீமா கிறிஸ்டினான்னு எங்களுக்கு தெரியாது. மனிதனை மதிக்கிறோம், அவங்க வர்றாங்க, அவங்களோட சந்தோஷத்துக்கு நாங்க கூட வைக்கிறோம். சுக துக்கங்களுக்கும் கூட நிற்கிறோம். குழந்தை பிறக்கலங்கிறாங்க, தங்கத்தேரை போடுறாங்க, குழந்தை பிறக்குது நீங்களே இப்ப சொன்னீங்களே, அந்த மாதிரி பல பேர் சொல்றாங்க. உடம்பு சரியில்லாத நல்லா இருக்காங்க. இல்ல, thank you. வாழ்த்துக்கள். சாய்ராம்.
மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.